பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே மாயனூர் பகுதியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தொகுதி மேம்பாட்டு திட்டத்தில் இருந்து மாயனூர் ஊராட்சி கிழிஞ்ச நத்தத்தில் புதிய நாடகம் மேடை அமைக்கும் பணிக்கு ரூபாய் 8.75 லட்சம் மதிப்பிலும், ரெங்கநாதபுரம் ஊராட்சி ரங்கநாதபுரத்தில் புதிய பல்நோக்கு மையக் கட்டிடம் அமைத்தல் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலும், பாலராஜபுரம் ஊராட்சி காமராஜர் பண்ணை ஆதி மாரியம்மன் கோவில் அருகில் புதிய நாடக மேடை அமைத்தல் ரூபாய் 8.75 லட்சம் மதிப்பில் பூமி பூஜை நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமை வைத்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுபத்ரா தேவி, கிருஷ்ணராயபுரம் திமுக ஒன்றிய செயலாளர் ரவி ராஜா மற்றும் மாயனூர், ரங்கநாதபுரம், பாலராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய ஆணையர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் திமுகவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.